சிக்கி தவிப்பது தெரியலையா?
சிக்கி தவிப்பது தெரியலையா?
நாட்கள் பல கடந்து போயும்,
நாட்கள் பல கடந்து போயும்
தீர்வு காண முயற்சியினை,
தீர்வு காண முயற்சியினை
ஏன் இன்னும் எடுக்கவில்லை?
ஏன் இன்னும் எடுக்கவில்லை?
ஏன் இன்னும் எடுக்கவில்லை? நடவடிக்கை எடுத்து,
உடனடியாக நடவடிக்கை எடுத்து
பனியன் உள்ளிட்ட தொழில்களை,
பனியன் உள்ளிட்ட தொழில்களை
பாதுகாக்க வலியுறுத்தி,
பாதுகாக்க வலியுறுத்தி
அனைத்து சங்கங்கள் சார்பாக,
அனைத்து சங்கங்கள் சார்பாக
தொழிற்சங்கங்களின் சார்பில் திருப்பூரில் பனியன் தொழிலுக்கு ஏற்பட்டிருக்கிற கடுமையான நெருக்கடிக்கு தீர்வு காண வலியுறுத்தி மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக நாட்டின் பிரதமர் அவர்களுக்கும் நிதியமைச்சர் உள்ளிட்ட பல்வேறு துறை சார்ந்த அமைச்சர்களுக்கு மனு அனுப்புகிற இயக்கத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அமெரிக்க அரசால் போடப்பட்டிருக்கிற 50% வரி என்பது இன்றைக்கு முழுக்க ஜவுளி உள்ளிட்ட சிறு குறு தொழில்களை கடுமையான நெருக்கடிக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் ஒன்றிய அரசு மௌனம் காப்பது எந்த வகையிலும் ஏற்கத்தக்கதல்ல. ஆகவே உடனடியாக தலையிட்டு மாற்று நடவடிக்கைகளை போர்க்கால வேகத்தில் மேற்கொண்டு அழிவில் விளிம்பில் நிற்கக்கூடிய பனியன் தொழிலையும் வேலையில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கான வாழ்வாதாரத்தையும் பாதுகாப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமாய் அனைத்து பனியன் தொழிற்சங்கங்களின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். இப்படி நின்றிருக்கிறது. ஏறத்தாழ 15,000 கோடிக்கான ஏற்றுமதி இன்றைக்கு பனியனில் மட்டுமே சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. ஆயிரக்கணக்கான கம்பெனிகளும் லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் வேலைகளும் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஆகவே உடனடியாக ஒரு நெருக்கடியான காலத்தில் தொழிலை பாதுகாப்பதற்கான பண்டு முதல்ல ஒதுக்கணும். அவர்கள் வங்கிகள் வாங்கியிருக்கிற கடனுக்கு வட்டிக்கு மானியம் கொடுக்கணும், புதிய கடன்களை கொடுக்கணும், அவங்களுக்கான ஊக்கத்தொகை அதிகப்படுத்தி கொடுக்கணும். அப்படிங்கிற விஷயத்தோடு சேர்த்து பிற நாடுகளில் வர்த்தகத்தை அதிகப்படுத்துவதற்கான கூடுதல் முயற்சியை மத்திய அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
இப்போ தொழிற்சங்கங்கள் போராட்டங்கள் முன்னெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காண்ணா?
தொழிற்சங்கங்கள் இது தொடருமேயானால் மீண்டும் கூடி எது மாதிரியான போராட்டங்களை மேற்கொள்வது என்பதை முடிவு செய்து தொழிலாளர்களை திரட்டி ஒரு மிகப்பெரிய போராட்டத்துக்கு செல்லும் என்பதை பிறகு கூடி திட்டமிடுவோம்.
இல்லை, மத்திய அரசு இதில் கண்டுக்காமல் இருக்குதுன்றீங்களா?
ஆமாம், மத்திய அரசு முழுக்க முழுக்க இதில் கவனம் செலுத்தாமல் இருக்கிறது பெரிய வேதனை அளிக்கிறது. அவங்க என்ன சொல்றாங்க, ரஷ்யாவோடு எண்ணெய் வாங்குவது ஒரு பிரச்சனையை காட்டுறாங்க. அது அரசியல். அது அந்த ரஷ்யா மூலம் எண்ணெய் வாங்குவதால் கிடைக்கப்படுகிற வருமானம் என்பது ஒரு கார்பரேட் கம்பெனிக்கு போகுது, ஒட்டுமொத்த மக்களுக்கான பலன் தருகிற நடவடிக்கை அல்ல. இப்போ அது குறித்து சம்பந்தப்பட்ட மோடி அவர்கள் போன் எடுத்து பேசுவதில்லை என்று இன்றைக்கு ஒரு செய்தி பரவி கொண்டிருக்கிறது. இது சரியானதல்ல. இந்த நேரத்தில் ராஜதந்திர நடவடிக்கை மேற்கொண்டு வந்திருக்கிற பிரச்சனைக்கு திருப்பூர்.